கனடாவை ஐம்பத்தோராவது மாகாணமா அமெரிக்கா கூட வந்து இணைஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாம டொனால்ட் ட்ரம்ப் இல்லை, அவர் ஏதோ ஒரு சித்து விளையாட்டை நடத்திக்கிட்டு தான் இருக்காரு. மெல்ல மெல்ல கேட்குற கேள்விக்கெல்லாம் ஏ அது வேலை ஓடிக்கிட்டே இருக்கு, தெரியாதா உனக்கு, தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா முடிச்சு கடந்து போய்கிட்டே இருக்காரு. இப்போ மொத்தமா கனடா கிட்ட இருந்து ஃபியூஸை புடுங்குறதுக்கு தயாராயிட்டார்கள். இதுல ரெண்டு மூன்று விஷயங்கள் பார்க்கப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த ஐந்து கண்கள் கூட்டணியில இருந்து கனடாவை தூக்க போறார்கள். ஆமா, கனடா இருந்து கிழிச்சுட்டான், ஒண்ணும் கிடையாது, இவனுங்க கொடுக்குற தகவலை வாங்கி வச்சுக்கிட்டான். அதை தாண்டி கனடாவா கிழிச்சது என்ன அப்படிங்கிறது ஊரறிஞ்ச உண்மைதான். ஆனா இப்ப டொனால்ட் ட்ரம்ப் ஊரறியெல்லாம் இருக்கட்டும், என்னோட டாலர் அங்க பம்ப் ஆகுது தேவையில்லாம போ அப்படின்னு சொல்லி பத்தி விடலான்னு முடிவு பண்ணியிருக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது அப்படிங்கிறது, அமெரிக்காக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஐம்பத்தோராவது மாகாணத்துக்கு எதுக்கு தனியா ஒரு கூட்டணிக்குள்ள வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கலாம். ஏன் அப்படின்னா, அவரு எப்படியாச்சும் கனடாவை உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு அவரும் அவரோட முன்னோர்களும் பல ஆண்டுகளுக்கு முன்னரே விதை தூவிட்டார்கள். அதனால ஏதோ ஒரு காலகட்டத்துல கனடாவை உள்ளுக்குள்ள தூக்கி வச்சுக்குவார்கள் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அதுல ஒரு படியா இப்பயே கழட்டி கொண்டு போயிருவோமே அப்படிங்கிற மாதிரி ஃபைவ் ஐஸ்ல இருந்து கூட கழட்டி இருக்கலாம். ஆனா டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தவரை அவரோட டீம் இதை சொன்னதாக வெளியில காட்டு தீ மாதிரி தகவல் பரவுச்சு. ஆனா அந்த டீம் வந்து நோ நோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஃபைவ் ஐஸ் எல்லாம் தொடர நிலைமையெல்லாம் இப்போ ஒன்றும் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஓடலை அப்படின்னு சொல்லி சிம்பிளா கடந்து போறார்கள். இவர்கள் சிம்பிளா கடந்து போறதே பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா, என்னத்தையா சொன்னா கூட அதுக்கு ஒரு டீலுக்கு வா அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம். எதுவுமே சொல்லலைன்னா இவனுங்க ஒட்டுமொத்தமா ஜோலியை கிளச்சி விட போறாங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்ப கனடா ஐந்து கண்கள் கூட்டணியில இருந்தே போக போகுது. இந்த ஐந்து கண்கள் கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டாலே பெரிய அளவு மைலேஜை தேடலாம், நம்மளால பல விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ நினைச்சாரு. நினைச்சு இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு ஒரு பயிலும் வரலன்னு கூட்டணி நாடு நானு, எனக்காண்டி வராம யாருக்காக வருவீங்க, எல்லாரும் ஒவ்வொரு அறிக்கையை விடுங்க அப்படின்னு சொல்லி அறிக்கையும் விட வச்சாரு. என்ன ஒண்ணு, எல்லா பேரும் ராஜதந்திர ரீதியில பாலிஷா அந்த விவகாரம் என்னங்க அப்படின்னு ஆஸ்திரேலியா கேட்டுச்சு. ஜப்பானை பொறுத்தவரை ஏங்க இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டுச்சு. இந்த மாதிரி அந்தந்த நாடுகள் காலச்சூழலுக்கு ஏற்ப வார்த்தைகளை போட்டு விலகிக்கிட்டார்கள். ஒரு பயிலும் அதுல அப்டேட் மாதிரி கொண்டு போவே இல்லை. ஆனா இப்ப அந்த ஐந்து கண்கள் கூட்டணி இல்லாட்டி என்ன ஆகும் அப்படிங்கிறதான். என்ன ஆகும்? ஒன்னும் ஆகாது. ஐம்பத்தோராவது மாகாணமா நிம்மதியா போய் இணைஞ்சிக்க வேண்டியதுதான். இதுக்கு அடுத்து அமெரிக்கா கனடாவை பார்க்கக்கூடிய பார்வை தான் ரொம்ப ஹைலைட். இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், அதே மாதிரி இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள் ரெண்டுமே ட்ரம்ப்பும் ட்ரம்ப்போட கூட்டத்துக்கும் பிடிக்கவே இல்லை, சுத்தமா ஒத்துக்கவே மாட்டேங்குது. அதனால அங்க பெரிய புகலிடமா இது ரெண்டுக்கும் இருக்கு. அதனால இவனுங்களை பக்கத்துல வச்சுக்கிறது என்னைக்குமே நமக்கு டேஞ்சர் தானே. ஒளிச்சு கட்டி அரவணைச்சு அமெரிக்காக்குள்ள தூக்கி அமெரிக்கா சட்ட திட்டங்களை அமுல்படுத்திட்டோம்னா என்ன இப்ப கெட்டு போச்சு அப்படிங்கிறதும், அங்க உள்ள வளங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கு.
அதை வச்சுட்டு இவன் தூங்குறான், நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கலாமா, தட்டிடுவோம் அப்படிங்கிற மனநிலையும் தான். இப்ப ரெண்டாவது விஷயம் உள்ளுக்குள்ள வந்துரும். ஆட்டோமேட்டிக்கா அவர்கள் போதைப் பொருள் ஒழிப்பு அப்படிங்கிறது தீவிரவாத ஒழிப்பு மாதிரி தான். நேரடியா தூக்கி அமெரிக்க இராணுவத்து கையிலே கொடுத்துட்டார்கள். அப்ப மெக்சிகோக்குள்ளேயும் இராணுவம் ஆப்ரேட் பண்ணும். சந்தேகப்படும்படியா நடவடிக்கை இருந்துச்சுன்னா கனடாவுக்குள்ளேயும் அமெரிக்க இராணுவம் ஆப்ரேட் பண்ணும். கனடாலாம் பெரிய தேசம், உரிச்சு புடுவோம் அப்படிங்கிற சவுண்ட் அங்கிருந்து ஒன்று ரெண்டு குரல்கள் தான் வருது. மற்றபடி பெரிய அளவு குரல்கள் வரல. ஒட்டுமொத்த குரல்களும் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அப்ப ஏறக்குறைய கனடாவை தூக்கி சாப்பிட்ற ரேஞ்சுக்கு அமெரிக்கா கிளம்பிருச்சு. அதுல ஒவ்வொரு கார்டா ரிலீஸ் பண்றார்கள். இதுல இந்த ஃபைவ் ஐ கார்டு ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா அமெரிக்கா பல கூட்டணிகள்ல இருக்கு. இது சிம்பாலிக்கா நேட்டோல என்னோட ஸ்பெண்டிங் ஜாஸ்தி அப்படின்னு அமெரிக்கா சொல்றது மட்டும் கிடையாது. வருங்காலங்கள்ல எல்லா கூட்டணிகள்லையும் என்னோட ஸ்பெண்டிங் ஜாஸ்தியா இருக்கு, நீங்க எல்லாரும் ஸ்பெண்ட் பண்ணி தொலைங்கடா அப்படின்னு இன்க்ரீஸ் பண்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத இப்ப காட்டிட்டார்கள். ஏன் அப்படின்னா இதுல ரெண்டு மூன்று விஷயங்கள் தான். மேல பார்த்த மாதிரி இந்த ஐந்து கண் கூட்டணியில எல்லா இன்ஃபர்மேஷனையும் நான் தான் புல் பண்றேன், உங்களுக்கு பூரா பம்ப் பண்றேன், இதுக்கான செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காம போகுது. ஆனா உங்களோட இன்புட்ஸ் அப்படிங்கிறது ஜீரோ தான். அந்த ஜீரோ கூட போட பேப்பர் தர மாட்டேங்கிறான் கனடா அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பமே பிள்ளையார் சொல்லியே போட்டு போறார்கள். அப்ப கேட்கவே வேணாம். நேட்டோல ஆரம்பிச்சார்கள் ஸ்பெண்டிங்ல பஞ்சாயத்து இருக்கு, நான் கூட போடுறேன் நீ கம்மியா போடுற அப்படின்னு. அடுத்த கட்டமா ஃபைவ் ஐஸ்குள்ள வந்துட்டார்கள். ஸ்பெண்டிங்ல நான் கூட போடுறேன் நீ குறைச்சு போடுறேன். அமெரிக்காவை பொறுத்தவரை ஊர் உலகம் பூரா கூட்டணி, ஒரே பகுதியில அஞ்சு கூட்டணி, அஞ்சு கூட்டணியிலே ஒவ்வொரு நாடு மிஸ் ஆகும். அதுக்கேத்தாப்புல ஒரு கூட்டணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இது எல்லா இடத்துலையும் ஸ்பெண்டிங்கை உயர்த்த போறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. சீனா சார்ந்து இந்தியாவோட கூட்டணி இருக்கு, இந்தியா இல்லாம சில கூட்டணி இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கூட்டணி. அங்கேயும் இந்த சித்து விளையாட்டை அமெரிக்கா காட்டுமா அப்படின்னு கேட்டா காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தானே இப்ப பாகிஸ்தானுக்கு எஃப் சிக்ஸ்டீன் மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு ஒத்துருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஸ்பெண்டிங்கை கூட்டும் போது எஃப் சிக்ஸ்டீன்லாம் நான் கொடுக்கல, போ, நேற்று சொன்னேன் இன்னைக்கு இல்லைன்ட்டேன், இப்ப என்ன கெட்டு போச்சு அப்படின்னு ட்ரம்ப் கேட்கக்கூடிய ஆள் தான். அதனால இன்னமும் அந்த விவகாரம் நான் நம்ம கையில ஹோல்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அமெரிக்கா ஒவ்வொரு கூட்டணியிலையும் இந்த ஸ்பெண்டிங் விஷயத்த ரொம்ப ஆழமா கொண்டு போக போகுது. அதனால பல கூட்டணிகள் ஒதுங்கக்கூடும், ஒதுங்கி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸ் சீனாவை நோக்கி போக போகுது. அதுக்குதான் அவர் கிரவுண்டை கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏறக்குறைய முடிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கு பக்கத்துல உள்ள தலைவலிகளை முடிச்சிட்டாரு. அடுத்த கட்ட தலைவலிகளுக்குள்ள போறாரு, போதைப் பொருளுக்குள்ள. அது கனடால ஆரம்பிச்சு மெக்சிகோல ஆரம்பிச்சு சீனா தான் மெயின் பிளேயரு. உன் ஊர்ல இருந்து தான் மாத்திரை வருது அப்படிங்கிறதான் முதல் குற்றச்சாட்டு. சீனாவை ஒரு முதல் ட்ரம்ப்போட ஃபர்ஸ்ட் பீரியட் அப்படிங்கிறது ஒரு கொரோனா தேசமா பார்த்தாரு. இப்ப செகண்ட் பீரியடுங்கிறது ஒரு போதைப் பொருள் தேசமா பார்த்தாரு. அதே அவர் சொல்லவும் ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப ரஷ்யாவோட இருக்கக்கூடிய பஞ்சாயத்தெல்லாம் தீர்க்கும் போது பக்கத்துல உள்ள பஞ்சாயத்தும் முடிஞ்சு போச்சு. ரஷ்யாவோட உள்ள பஞ்சாயத்துகளையும் முடிக்கிறார்கள். அடுத்தது எங்க? நேர சீனாதான்.
டம்முன்னு லேண்ட் ஆகும். அப்படி லேண்ட் ஆகும்போது கூடவே லேண்ட் ஆகணும், இல்லை பின்னாடியாச்சும் நின்று ஆர்ட்லரி சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அப்பப்போ காடை பாகிஸ்தான் பக்கம் வீசுறார்கள். அந்த காடெல்லாம் கிழிச்சு வீசிட்டு அதெல்லாம் நாங்கள் கொடுத்து தான் ஆவோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. பாகிஸ்தானை நோக்கி ரெண்டு குண்டை வீசிட்டு அண்ணன் அமெரிக்கா போகிறதுக்கு தயங்க மாட்டேன் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.